எங்களுடைய ஆண்டாள் அம்மாவே வந்து வாழ்த்து சொல்லுற மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருப்பாவை நிகழ்ச்சியை நடத்தி வந்திருக்கிறார். அண்ணனுடைய வாழ்த்து.
நீங்களும் வரவேற்புரையை 15 நிமிஷம் எடுத்துவீங்க, எங்களை 10 நிமிஷம் தான் பேசுறீங்க. மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தெரியும் நடுவில் உட்கார்ந்து இருக்கிறது யார் அப்படின்னு. அதனால எல்லாரும் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டு நான் வந்துட்டேன் சார், கவனிச்சிங்களா? அந்த கடைசி 7வது வருஷத்துல 3வது நான் தான் சார் பச்சை சட்டை போட்டுருந்தேன் அப்படின்னு எல்லாரும் அட்டண்டன்ஸ். அது இடது பக்கம் இருக்கிறவர் வந்து பார்த்து போலீஸ் ஆஃபீஸர், நமக்கு எல்லாம் பழக்கம் தான். அது அவர் வந்து தனக்கு தானே சவுக்கடி கொடுப்பார் நினைத்து பல பேருக்கு சாக்கடி கொடுத்தவர்.
அண்ணா அப்படியே கொஞ்சம் நவருங்க.
என்னுடைய சகோதரர் திரு ராகவன் அவர்கள் நிறைய வந்து செகண்ட் இன்னிங்ஸ், தேர்ட் இன்னிங்ஸ் நிறைய இன்னிங்ஸ் வந்து பார்த்தவர். அதோட எங்கள் அக்கா பொறுமையின் சிகரம் வானதி அக்கா அவர்கள், என் கடன் பணி செய்து கிடப்பதை நினைக்கக்கூடிய அருமை தம்பி சகோதரர் மாநில சார் திரு சி சூர்யா அவர்கள், இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான நண்பர்கள். என்னுடைய டாக்டர் காயத்ரி அவர்கள் சொன்னது போல நிறைய உலக அரசியலை, இந்திய அரசியலை கரைத்து குடித்து அதை வந்து லாபகமாக கேப்சூல் பண்ணி எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அண்ணன் கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அத்தனை பேருமே மேடையில் இருக்காங்கன்னா, மேடையில் இருக்கக்கூடிய இந்த பெருமக்கள் எப்படின்னா மேடையில தானே சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த தலைவர்கள் எல்லாம் வந்து முன்வரிசையில் உட்கார்ந்துருக்காங்கிறது இன்னொரு பெரிய ஆச்சரியம். இது வந்து சில இடங்கள்ல மட்டுமே சாத்தியம். நம்முடைய அண்ணன் தர்ம போராளி திரு ஹெச்ராஜா அவர்கள், அதுபோல மூணாவது வருஷத்துல ஓரமா ஒரு காரியகர்த்தாவா உட்கார்ந்துருக்கக்கூடிய திரு கேசவ விநாயகம் அவர்கள், மதுரை சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதே போல வந்து மூத்த IAS officer திரு ராஜாராம் அவர்கள், நிறைய பேர் அண்ணன் சொல்லிக்கிட்டே போல ஒரு அண்ணன் அண்டை அவர்கள் இருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் வழிகாட்டியாக எம்ஜிஆர் காலத்திலே அமைச்சராக இருந்த அத்தனை பெருமக்கள், இப்படி பெரிய பெரிய பெருமக்கள் அவர்கள் எல்லாருமே ஒரு நிகழ்ச்சிக்கான சிறப்பு விருந்தினர்கள், அவர்கள்லாம் வரிசையில் உட்கார்ந்துருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த இடத்துல மட்டுமே சார் 410 416 பக்கம் இந்த புத்தகம். இதற்கான முன்னுரையே சகோதரர் எஸ் ஜி சூர்யா 2022 எழுதுறார். அதற்கான பதிப்பு வந்து 2023 நடக்கு, வெளியீடு வந்து 2025 நடக்கு. Savarkar வாழ்க்கை போலவே அது வந்து ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி தான் அது வந்து நிற்கிறது. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் பார்த்தேன். ஒரு பத்திரிகையாளரால் பார்க்காம இருக்க முடியல. ஏன்னா புஸ்தகத்தை வாங்கிட்டேன், காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். காசு கொடுத்து வாங்கினால அந்த புத்தகத்தை வந்து முழுசா பார்க்கும் ஒரு பத்திரிகையாளர் முதல்ல வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லிடுவாங்க, நாங்கெல்லாம் கலைஞர் கருணாநிதியுடைய வழியில வந்தவர்கள் வந்து முரசொலி பார்க்கும்போது நாங்கள் வந்து முதல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எங்க இருக்குன்னு பார்த்தோம். அதனால வந்து நிறைய அதையும் நிறைய இருந்தது பார்த்தோம். மராட்டிய மண் கொடுத்த ரெண்டு அற்புதங்கள், ஒன்று வீர சிவாஜி, இன்னொன்று வந்து இந்த மண்ணின் நன்றாக திரு Veer Savarkar அவர்கள். சுதந்திர காற்றை சுவாசிச்ச ஒரு சில தியாகிகள்ல ரொம்ப முக்கியமானவர், வந்து ரொம்ப முக்கியமானது. அண்டு தன்னை எந்த விதத்திலும் முன்னிலைப்படுத்தாம தன்னுடைய 82 வயசு வரைக்கும் இருந்து 1966 போறார்.
நிறைய பேர் நம்ம சின்ன வயசுலேயே அரசியல் இறங்கிட்டாங்க. 12 வயசு, 13 வயசு, 14 வயசு, 15 வயசு பார்த்துருப்போம். உண்மையிலே திரு Veer Savarkar வந்து 15 வயசுலேயே அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க பார்க்கிறோம். காந்தி மாதிரியே அவரும் ஒரு பேரிஸ்டரா இருந்திருக்காருன்னு பார்க்கிறோம். ஆனா காந்திக்கான புகழ் வெளிச்சம் அவருக்கு கிடைக்கலங்கிறத பார்க்கிறோம். பெரியார் வந்து திராவிடர் கழகத்தை 1944 ஆரம்பிக்கிறார். அதனால அவருடைய கெரியர் ஒரு முக்கியமான விஷயம். வைக்கம் போராட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே 1924 25 நடந்தது. அது வந்து காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கும்போது நடந்தது. அதே நேரத்தில் தான் டாக்டர் காயத்ரி குறிப்பிட்டது போல இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் குறிப்பிடக்கூடிய அத்தனை சமூக நீதி, கலப்பு திருமணம், ஆலய பிரவேசம் எல்லாத்தையுமே 1924, அதாவது பெரியார் திராவிட கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு 20 வருடங்களுக்கு முன்னாலே செய்து வைத்தவர். அதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். புத்தகத்துல திரு எஸ்.ஜி. சூர்யா காந்தியை பற்றி ரொம்ப ஒரு அற்புதமான கம்பேரிசன் செஞ்சிருக்கார். காந்தி எப்படி உலக தலைவர்களாக மானார், தேச தந்தையானார், ஏன் வந்து அதே மாதிரியான ஒரு கொள்கை சித்தாந்தமும் உத்வேகமும் கொண்டிருக்கக்கூடிய Veer Savarkar ஆக முடியல அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லும்போது அந்த பிம்ப அரசியல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வர்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதி ரொம்ப முக்கியமானது. தம்பி எஸ்.ஜி. சூர்யாவுக்கும் சேர்த்தே அந்த மாதிரியான ஒரு பிம்ப அரசியல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா நடந்தது. அதனால எல்லாராலையும் போற்றப்படக்கூடியவர்களா காந்தி தன்னுடைய உழைப்புக்கும் தியாகத்துக்கும் சரியான அங்கீகாரத்தை அவர் அங்கு பெற்றார். ஆனா எப்போதுமே பின்னாடி இருந்து இயங்கக்கூடியவராக இருக்கக்கூடிய திரு Veer Savarkar அவர்கள் புகழெல்லாம் நம்முடைய தோழர்களுக்கு, அது வந்து ஏதாவது பழி இருந்தால் அது வந்து எனக்கு அப்படிங்கிற மாதிரி உண்மையான ஒரு தியாகியாக இருந்திருக்கிறார் நம்ம பார்க்கிறோம். அவருடைய மன உறுதி இந்தியாவில் செஞ்சது 16 ஆண்டுகள் சிறை, அந்தமான்ல பட்ட சித்திரவதை, இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நிறைய புத்தகங்கள் விரிவாக சொல்லிட்டு இருக்காங்க. அதீத துணிச்சல் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். மன உறுதி, அந்த திட சிந்தனை வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த சமரசங்கள் கூட சில இடங்கள்ல ராஜதந்திரங்களா ரொம்ப பியூட்டிஃபுல்லா வெளிப்படுத்தி பார்க்கிறோம். ரொம்ப மர்மம் நிறைந்த மனிதர் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வெளிப்படுத்துறார். அவரை வந்து யாராலையுமே யூகிக்க முடியல, கணிக்க முடியல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். பிளஸ் அவருடைய குடும்பம், மனைவி யமுனா அன்று 4 குழந்தைகள்ல 2 பேர் இருந்தாங்க, 2 பேர் இறந்தாங்க. 2 குழந்தைகள். நான் வந்து அம்பேத்கர் பற்றியும் இவரை பற்றி நினைக்கும் போது நான் பல நினைச்சிருக்கேன். அதாவது இன்க்ளூடிங் காந்தி உட்பட. காந்திக்கோ அல்லது சாவர்கருக்கோ அல்லது அம்பேத்கருக்கோ மனைவியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு பார்க்கணும். நமக்கு மனைவியா இருக்கிற ரொம்ப கஷ்டம், அது வேற விஷயம், பர்சனல் ப்ராப்ளம். ஆனா காந்திக்கும் சாவர்கருக்கும் அவங்க எந்த நேரம் என்ன செய்வாங்கன்னே தெரியாத மாதிரியான ஒரு ஆட்கள் அவங்கள்ட்ட இருந்துட்டு 15 வருஷம் ஒரு புருஷன் ஜெயில இருப்பான் அப்படின்னா அவங்க இருந்தாங்க இல்லாட்டி என்னன்னு ரொம்ப புரியல. அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு சர்வ பெரிய தியாகம், உண்மையான தியாகம் செஞ்சிருக்காங்க. ஒரு குடும்பமும் சேர்ந்தே செஞ்சிருக்குன்னு பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமிய ராஷ்டிரம் வேண்டும் என்று சொன்ன ஜின்னா வந்து இஸ்லாமிய சமூகத்துடைய ஒட்டுமொத்த தலைவராக போற்றப்படுகிறார் இன்றைக்கும் அன்றைக்கும். ஒரு ஹிந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று சொன்ன Veer Savarkar வந்து தூற்றப்படுகிறார் என்றால் என்ன காரணம் என்ற ஒரு முக்கியமான கேள்வி நமக்கு வருகிறது. பத்திரிகையாளர் இருந்திருக்கிறார், எழுத்தாளர் இருந்திருக்கிறார், 12 வயசுல கவிஞராக வந்திருக்கிறார். நான் எல்லோரையும் வரவேற்றேன், எல்லோருக்கும் பாராட்டு தெரிவித்தேன்.
இது மார்கழி மாசம், அதனால வந்து கச்சேரி நடக்கிறதுனால வந்துருவோம். அது புத்தக திருவிழா வந்தாலும் வந்துருவோம், கிருஷ்ணகான சபா எதுனால தான் வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமக்களையும் சேர்த்து நான் வரவேற்கணும். Veer Savarkar அவர்கள் ஒரு ஆச்சரியமான கவிஞரும் கூட. அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டது போல ஒரு கலகக்காரனாக இருக்கக்கூடிய, ஒரு போராளியாக இருக்கக்கூடியவர், நேரடியாக களம் கண்டு அத்தனை துணிச்சலையும் துப்பாக்கிகளையும் எதிர்கொண்டு இருக்கக்கூடியவர், ஒரு படைப்பாளியாக இருக்கிறாருங்கிறது ஒரு பெரிய வியப்புக்குரிய விஷயம். அவர் நிறைய கவிதைகள் இருக்கிறார், நிறைய புத்தகங்கள் இருக்கிறார். ஏற்கனவே அண்ணன் கோலாலசன் சொன்னது போல வந்து 1857 மங்கள் பாண்டிய தலைமையில் நடந்த அந்த சிப்பாய் கழகத்தை வந்து அப்பயே பதிவு பண்ண 1910-15 பதிவு பண்ணார். பாரதியார் போலவே இருந்திருக்கிறார். பாரதியார் போலவே பிரெஞ்சுக்கும் பிரிட்டிஷுக்குமான விஷயத்தை பண்ணியிருக்கிறார். பாரதியார் போலவே துணிச்சலாக இருந்திருக்கிறார். நிறைய விஷயங்களை நம்ம வந்து அவர் கம்பேர் பண்ணி பார்க்க முடியுது. அவ்வளவு ஆச்சரியமான விஷயம். ஒரு கவிஞராக வந்திருக்கிறாங்கிறது திரும்ப பாரதியை பற்றி நான் எனக்கு நினைவு கொண்டு வருது. ஆச்சரியமான கவிதை. அது வந்து ஒரே ஒரு கவிதை மட்டும் நான் வந்து எனக்கு தெரிய வெற்றி அவர் வந்து மராத்தியில் அவர் எழுதின கவிதை. இது வந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்திலிருந்து அடியனுடைய சிற்றறிவை நான் தமிழுக்கு ஒரு மொழிபெயர்த்து முயற்சி பண்ணேன். எனக்கு வந்து பெருசா ஈர்த்தது அவருடைய கவிதை. இப்படி ஒரு போராளியால 24 மரணத்தின் வாயில் நிற்கக்கூடிய ஒருத்தரால வந்து கவிதை எழுத முடியுமாங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் லண்டன்ல இருக்கிறார். அவர் வந்து வெளிநாடுகளில் இருக்கும்போது தாய் மண் அவரை இழுக்கிறது. அப்ப வந்து அந்த கடல் வந்து கண் முன்னாடி தெரிகிறது. அந்த கண் முன்னாடி தெரியும் கடல் முன்னாக தன்னுடைய குரலை விடுக்கிறார். சாகரா அப்படிங்கிற அந்த கவிதைக்கு பேர். O ocean, take me back to my motherland, my soul in tormented. O ocean, I am pining for her அப்படின்னு அந்த கவிதை தூங்குறது ஆங்கிலத்தில். அது தமிழ்ல முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஓ சமுத்திரமே, மீண்டும் என்னை என் தாய் நாட்டிற்கு அழைத்துச் செல். என் ஆன்மா அலைபாய்கிறது. உன்னை எப்போதும் பார்த்திருக்கிறேன். என் தாயின் பாதங்களை தழுவியவள் நீ. இன்று என்னை அந்நிய நாட்டுக்கு அழைத்து வந்து விட்டாய். இயற்கையின் பன்முகம் அறிய அழைத்து வந்து விட்டாய். என் தாயின் இதயம் வேதனையால் விம்முவதை அறிந்ததும், என் தாயின் இதயம் வேதனையால் விம்முவதை அறிந்ததும் நீ என்னை அழைத்து வருவதாக அவளுக்கு உறுதியளித்தாய். நான் நம்பிக்கையோடு இருந்தேன். உலக அனுபவம் அவளது சேவைக்கு உதவும் என நினைத்திருந்தேன். விரைவில் திரும்புவேன் என்றே அவளிடம் விடைபெற்றேன். ஓ பெருங்கடலே, இப்போது நான் தாய்நாட்டிற்காக துடிக்கிறேன். மான்கூட்டியை சிக்க வைத்த வலை போல நீ தந்த வாக்குறுதி என்னை ஏமாற்றியது. மான்கூட்டியை சிக்க வைத்த வலை போல நீ தந்த வாக்குறுதி என்னை ஏமாற்றியது. இந்த பிரிவை இனி என்னால் தாங்க முடியாது. இரவற்ற இருள் என்பதால் என்னால் தூங்க முடியாது. அறப்பூக்களை அடுக்கி வைத்திருந்தேன், அவற்றின் வாசம் தாய் மண்ணுக்கும் நறுமணம் தரும் என்ற நம்பிக்கை. அறப்பூக்களை அடுக்கி வைத்திருந்தேன், அவற்றின் வாசம் தாய் மண்ணுக்கு நறுமணம் தரும் என்ற நம்பிக்கையில் அன்னைக்கு பலன் தராத அறிவோ அறமோ இருந்தன இறந்தன. என் மண்ணில் முளைத்த மாம்பழம், அந்த தோட்டத்தில் பூத்த பூக்கள், செடிகள், கொடிகள் நடுவிலே பூக்களின் ராஜாக்கள் ரோஜாக்களை இழந்து தவிக்கிறேன். ஓ இந்திய பெருங்கடலே, நான் தாய்க்காக ஏங்குகிறேன். என்னை மீண்டும் அவளிடம் அழைத்துச் செல். நான் தாய்க்காக ஏங்குகிறேன்.